ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்மளோட பசுமையான நாட்டு உணவுகள்ல ஒன்றான அவரையை பத்தி தாங்க பேச போறோம். அவரைனா நம்ம ஊர்ல அவரைக்காய், மொச்சை, போட் பீன் அப்படின்னு பல பெயர்கள்ல சொல்லுவாங்க. இது வெறும் காய்கறி இல்லைங்க, இயற்கையோட ஒரு சிறந்த மருந்து மாதிரின்னு கூட சொல்லலாம். மனிதனுக்கு உணவா பயன்படுற தாவரங்கள் பல இருக்குங்க. அதுல கொடியா படர்ந்து காய்களை தர காய்கறில ஒண்ணுதான் இந்த அவரைக்காய். இதை மக்கள் அதிகமா விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க. இந்த அவரைக்காய் நம்ம உடலுக்கு கொடுக்கிற ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, இதோட ஊட்டச்சத்து மதிப்பு என்னென்ன, இதோட ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, எல்லாத்தையும் ஒரு முழுமையான விளக்கத்தோட இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவரை ஒரு பருப்பு வகை காய்கறி. இது பட்டாணி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இது குளிர்ந்த மழைக்காலத்துல வளர ஒரு காய்கறி. பச்சையாவும் உலர்ந்த பருப்பாகவும் நம்ம ஊர்ல சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர் பாரம்பரிய சமையலான அவரை சாம்பார், அவரை கறி, அவரை கிச்சடி, அவரை அவியல், அவரை வடை இது எல்லாமே சுவைக்கும் ஆரோக்கியத்துக்கும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அவரையில சிறந்த ஊட்டச்சத்துக்களா நிறைய இருக்குங்க. அதுல சிலதுதான் புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி தொகுப்பு. இந்த அவரைக்காய் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்குதுங்க. ஒரு சிலருக்கு வயிற்றுல உணவு செரிக்கிறதற்கு செரிமான அமிலங்கள் சமநிலை சீர்கெடுவதால சாப்பிடும் உணவுகள் செரிமானம் செய்வதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகுது. இந்த செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் உணவுல அவரைக்காயை பொரியலா கூட்டு மாதிரி சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை தீருங்க. உடல் எடை அதிகரிப்பது ஒரு கவலைக்குரிய பிரச்சனையா இருக்கு. உணவு கட்டுப்பாடோட உடற்பயிற்சி செஞ்சு உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் கொண்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய அவரைக்காய்களை உணவுல சேர்த்து கொள்றது ரொம்பவே நல்லது. இது உடல் எடையை குறைக்கும் முயற்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலனை அளிக்குது. உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டு செல்லும் போது குறைந்து கொண்டே வருங்க. அவரைக்காய் சாப்பிட்றதால அதுல இருக்கிற சத்துக்கள் ரத்தத்துல கலந்து அதுல இருக்கிற நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துது. வெளியில இருந்து உடலுக்கு வர நோய்கள் உண்டாகும் ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து அதை அழிக்க உடலை தொற்று நோய்கள் அண்டாதவாறு இது காக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு சுலபமா செரிப்பதற்கு உணவுல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறது ரொம்பவே அவசியம்ங்க. மாமிசம், வறுக்கப்பட்ட உணவுகள்ல நார்ச்சத்து இல்லாததால அது உண்ணும் போது செரிமான உறுப்புகள் அந்த உணவுகளை ஜீர்ணிக்க அதிக சிரமப்படுது. நார்ச்சத்து அதிகம் உள்ள அவரைக்காய்களை அவ்வப்போது சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா செரிமான உறுப்புகளோட நலத்தை நம்மளால மேம்படுத்த முடியும். இந்த அவரைக்காயில நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்குங்க. இது உடல்ல சிவப்பு ரத்த அணுக்கள் பிராணவாயுவை சேகரிக்க அதிகப்படுத்துது. இதனால உடலுக்கு அதிக உற்சாகமும் எளிதில உடல் சோர்வு அடையாத நிலையை தருது. எனவே குழந்தைகள், பெரியோர்கள்னு அனைவருமே அவரைக்காய் சாப்பிட்றதால உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மன அழுத்தத்தை குறைக்குது. பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எல்லாத்துலயுமே அவசரத்தன்மை இது அதிகமா இருக்கிறதால சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டு வருது. அவரைக்காய்கள்ல நரம்புகளை வலுப்படுத்தும் சத்துக்கள் அதிகமா இருக்கு. சோ அவரைக்காய் அவ்வப்போது சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் மற்றும் மனநலம் மேம்படுதுங்க. பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு இது உதவியா இருக்கு. உடலுக்கு கால்சியம் சக்தி ரொம்பவே அவசியங்க. இந்த கால்சியம் சக்தி தான் உடல்ல பற்கள் மற்றும் எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு அவசியமானதா இருக்கு. அவரைக்காய்கள்ல இந்த கால்சியம் சக்தி அதிகமாவே இருக்குங்க. வாரம் ஒரு முறை அப்படி இல்லைன்னா இருமுறை இந்த அவரைக்காயை கொண்டு நீங்க செய்யப்பட்ட உணவுல சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பற்கள் மற்றும் எலும்புகளோட உறுதித்தன்மையை நம்மளால அதிகரிக்க முடியும். இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவங்க இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்றது அவசியமாகுங்க. அவரைக்காய்கள்ல பொட்டாசியம் சத்து அதிகமா இருக்கு. அவரைக்காய்களை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படி சாப்பிட்டு வரவங்க உடல்ல இதயத்துக்கு ரத்தத்தை கொண்டு செல்லும் நரம்புகளோட இறுக்கம் ஏற்படுவதை தடுத்து மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வெகுவா நம்மளால குறைக்க முடியும். மனிதர்களோட ரத்த சிவப்பு நிறம் பெறுவதற்கு சத்துக்களை உடல் முழுவதும் பரவ செய்வதற்கும் ஹீமோகுளோபின் அப்படின்ற புரதத்தாலான வேதிப்பொருள் உடல்ல சரியான அளவுல இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. அவரைக்காயில இரும்பு சத்து அதிகமா நிறைஞ்சிருக்கு. இது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை சரியான அளவுல வச்சிருக்க உதவியா இருக்கு. ஆஸ்துமா, பிராங்கட்டிஸ் போன்ற நுரையீரல் சம்பந்தமான நோய் சிலருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. மேலும் ஜுரம் ஏற்படுவதால சிலருக்கு வறட்டு இருமல் ஏற்படுதுங்க. இத்தகைய பிரச்சனைகள் உள்ளவங்க இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கிற அவரைக்காய்களை தினமும் சாப்பிட்றதால நுரையீரலுக்கு அதிக பிராணவாயு கிடைச்சி சுலபமா சுவாசிக்க முடியுது. இந்த அவரை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற நச்சு கழிவுகள் வெளியேறும். இது லிவர் டீடாக்ஸ் மாதிரி வேலை செய்யுது. இதயத்தோட செயல்பாடு சரியா இருக்க நார்ச்சத்து ரொம்பவே முக்கியங்க. அவரை சாப்பிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் குறையும். சோ இதய நோய் அபாயம் ரொம்பவே குறையுங்க. அவரையில உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எல்லாம் சேர்ந்து எலும்பை வலுப்படுத்தும். மூட்டு வலி, எலும்பு சிதைவு போன்ற பிரச்சனைகளும் குறையும். நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தும். மலச்சிக்கல் இல்லாம சரியான ஜீரண இயக்கம் கிடைக்கும். மிதமான அளவுல அவரை சாப்பிடுறது சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. இது இன்சுலின் செயல்பாட்டை சமநிலைப்படுத்தும். அவரையில உள்ள வைட்டமின் பி தொகுப்பு நரம்பு ஆரோக்கியத்தை உதவுது. மன அழுத்தம், தளர்ச்சி ஆகியவற்றை குறைக்குது. அவரையில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலை பிரகாசமா வச்சுக்கொள்ள உதவியா இருக்குங்க. முடி வளர்ச்சிக்கும் பொடுகு குறைப்புக்கும் இது சிறந்ததா கருதப்படுது. அவரை சாப்பிட்டா உடல் சக்தி கூடும். பனி சுமை அதிகமா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சக்தி உணவுன்னு கூட சொல்லலாம். இது நம்ம உடலுக்கு ஆற்றலை வழங்குற ஒரு உணவுன்னு சொல்லலாம். நார்ச்சத்து அதிகம். ஸோ சாப்பிட்டா நீண்ட நேரம் பசி இல்லாம இருப்பீங்க. இதனால எடை குறைக்க விரும்புறவங்களுக்கு இது ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். வைட்டமின் சி மற்றும் தாவர சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துதுங்க. மழைக்காலத்துல சளி, காய்ச்சல் போன்றவை வராம தடுக்குது. எந்த உணவா இருந்தாலுமே அளவுக்கு மீறி சாப்பிட்டோம் அப்படின்னா பிரச்சனை தாங்க. அவரைக்கு சில பக்க விளைவுகள் இருக்கு. மூச்சு திணறல் அப்படி இல்லைன்னா வாயு கோளாறு பிரச்சனை. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால அதிகமா சாப்பிட்டோம்னா வயிற்றுப்போக்கு அப்படி இல்லைன்னா வாயு குறைபாடு ஏற்படலாம். அசைடு போல் உண்டாகும் தன்மை. வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு அசைடு அதிகம் இருக்கும். கச்சா அவரை சாப்பிடக்கூடாது. சமைக்காம சாப்பிட்டோம் அப்படின்னா அவரைக்காயில சியானோஜெனிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கிறதால நச்சுத்தன்மை உண்டாகலாம். அலர்ஜி பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு தோல் இரைச்சல் அப்படி இல்லைன்னா அலர்ஜி ஏற்படலாம்.
இந்த அவரைக்காயை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? சமைச்சு சாப்பிடணும். கொஞ்சமா மஞ்சள் சேர்த்து இஞ்சி சேர்த்து சமைச்சா எந்த பக்க விளைவுகளும் வராதுங்க. அவரையை உணவுல எப்படிலாம் சேர்க்கலாம் தெரியுமா? அவரைக்கறி, அவரை சாம்பார், அவரை பருப்பு சாதம், அவரை வடை, அவரை அவியல், அவரை சூப், இப்படி பல விதமா தினசரி உணவுல நம்மளால இதை சேர்க்க முடியும். இந்த அவரைக்காயை நம்ம சாப்பிட்றதால உடல் பலம் பெறுது, கண் நோய்கள் குணமாகுது, தலைவலி தலைபாரம் குறையும். இதுல இருக்கிற புரதச்சத்து, சுண்ணாம்பு, வைட்டமின்களும் நம்ம உடலை வலுப்படுத்துது. அவரைக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை பயக்குது. அவரைக்காயை தண்ணியில கொதிக்க வச்சு குடிச்சு வந்தோம் அப்படின்னா கண் நோய்கள் குணமாகும். அவரையோட இலைச்சாரை துணியில நனைச்சு நெற்றியில பட்டு போட்டா தலைவலி மற்றும் தலைபாரம் குறையும். இந்த அவரைக்காயில புரதச்சத்து அதிகமா இருக்குங்க. இதனால உடல் எடை அதிகரிக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல உணவு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நாட்டு பழங்கால முதலே உழவர் வீட்டு அடையாளமா இருந்து வர இந்த அவரை நம்ம உடலுக்கு அளிக்கும் நன்மைகள் எண்ணில் அடங்காததுங்க. அளவா சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறி சாப்பிட்டா நச்சு. அதனால தினசரி உணவுல சின்ன அளவு இந்த அவரையை சேர்த்து சாப்பிடுங்க. உடல்நலம், சக்தி, நோய் எதிர்ப்பு இது மூணுமே உங்களோட சேர்ந்து வரும் அப்படின்றது உறுதி. உங்கள எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இருந்தே அவரைக்காய் ரொம்ப பிடிக்கும்ன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.